இப்போ நம்ம என்னத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, தண்ணீர் விளக்கு செய்வது எப்படி அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கிட்டு, எல்லா டம்ளர்லையுமே தண்ணி ஊற்றி செய்யலாம். இது கண்ணாடி டம்ளராக இருந்ததுன்னா அது உள்ளே நம்ம போடக்கூடியது எதாக இருந்தாலும் வெளில பார்க்குறதுக்கு பார்வையாக அழகாக இருக்கும். அம்மா சமையலுக்காக வச்சுருந்த ஏதோ ஒரு எண்ணெயை சத்தம் இல்லாமல் எடுத்துகிட்டு ஒடியாந்து ஊற்றிட வேண்டியதுதான். என்ன செய்யும் இப்போ அப்படின்னா, தண்ணிக்குள்ளே எண்ணெயை ஊற்றினா தண்ணி வந்து மேலே தண்ணி மேலே வந்து எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடும். அந்த அடர்த்தி பற்றாதனால இன்னும் கொஞ்சம் எண்ணெயை சேர்த்து ஊற்றிக்க வேண்டியது தான். சேர்த்து ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு திக்னஸாக தெரியும். இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றுனாக்க இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக தெரியுதுங்க. அதனால் வந்து நல்லெண்ணெயாக பார்த்து சத்தம் போடாமல் சமையல் எண்ணெயை தூக்கிட்டு ஒடியாந்துறீங்க. அதன் பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மெழுகுவர்த்தி அழகாக பொருத்தி, அந்த மெழுகு இருக்குது பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எண்ணெய் மீது விட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த மெழுகுவர்த்தி கீழே போகாது, தண்ணிக்கு மேலேயே எண்ணெய் மீதே நின்றுக்கும். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக அதை நிரப்பிக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த தண்ணி ஊற்றி இந்த எண்ணெய் ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து கீழே டிசைன் வேணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, ஏதாச்சும் பூ எதை வேணுமோ அதை போட்டு கற்களோ பூவோ ஏதோ செடியோ ஏதோ ஒன்று உள்ளே போட்டுட்டு நீங்கள் அது மேலே எண்ணெய் ஊற்றுனீங்க அப்படின்னா அந்த டம்ளரில் வெளில பார்க்கும் போகிறதுக்கு அவ்வளோ அழகாக டிசைனாக தெரியும். இப்போ அதுக்கெல்லாம் நேரம் இல்லாதனால அவதி அவதியாக அவசரமாக செஞ்சிட்ருக்குறோம். அதனால் மெழுகுவர்த்தி அமர்த்தி தூக்கி ஓரமாக வச்சாச்சா. எதுக்காக அமர்த்தி வைக்கிறோம்னா, திரும்ப போனாக்கா வீட்டில் உத விழுவும். அதுக்கும் பிறகு சமையலுக்கு வச்சுருந்த மஞ்சத்தூளை எடுத்துகிட்டு வந்து அது மீது கொஞ்சமாக கொட்டிக்கிறோம். கொட்டின பிறகு அதன் மீது என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை ஒரு எதை கொஞ்சம் தடிமனான பாலித்தீன் இதை பேப்பரை கட் பண்ணி அது மேலே நம்ம என்ன செய்ய போகிறோம், இல்லைன்னா வாட்ரு பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் வாட்ரு பாட்டில், அதை கட் பண்ணி அதில் நூலை பொருத்திக்கலாம். நூலை பொருத்திட்டு அதில் ஒரு திரியை வச்சிடறோம். திரியை வச்சுட்டு அதை உள்ளே வச்சு பார்க்கணும். அந்த பாருங்கள், கீழே திருப்பி பார்க்கும்போது மேலே உள்ள இது வந்து பார்வையாக டிசைனாக தெரியுது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். கீழே வந்து ஒன்றுமே இல்லை, ஆனால் வந்து அந்த தண்ணியில் வந்து அதோடய பிம்பம் தெரியுது. அது இப்போ அந்த நறுக்கி பொருத்தி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, இது இப்போ திரி நூல், அதுக்கும் கீழே வந்து நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னா சூடத்தை போட்டுட்டு, எப்பயுமே வந்து எளிதாக பற்ற வைக்கணும் எதையும் அப்படின்னா பற்ற வைக்கிறதுக்கு தான் நம்ம சொல்லியா கொடுக்கணும். லைட்டாக கற்பூரத்தை தடவி அந்த திரியில் வச்சிட்டோம் அப்படின்னா வச்சு தீக்குச்சியை பொருத்தும் போது அது ஈஸியாக பற்றி எரியும். அது போல் தாங்க சும்மா லைட்டாக ஒரு வீட்டில் பிரச்சனை கிளப்புவோம்ல, அது போல் தான் இதுவும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் பொருத்தின பிறகு அவ்வளோ அழகாக எரி எரி. நாமெல்லாம் யார்? தமிழல்ல, தண்ணியிலே விளக்கு போட்டுருவோம்ல, தண்ணியிலே எரியுது பாருங்கள் எவ்வளோ பிரகாசமாக. இது தாங்க அறிவியல். அடர்த்தி மிகுதியான பொருளை மேலே வச்சு தண்ணியிலேயே நம்ம விளக்கு போட்டோம், எப்படி எரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது.